போகிறது சொப்பனம் மூலியமாக தான் வந்தேன். யாரும் என்னை கூட்டிகிட்டே வந்தது கிடையாது. அப்போ எனக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாதப்ப நான் ஏசப்பாவை நான் கும்பிட்டதுனால
மைக் கிட்ட வச்சு, வாய் கிட்ட வச்சு.
எனக்கு சொப்பனத்தில் இந்த கீத்து கொட்டாவை தெளிவாக ஏசப்பா காமிச்சாங்க. ஐயாவை தெளிவாக காமிச்சாங்க. வழியை நேராக நல்லா வழி வருது மொத கூட எனக்கு தெளிவாக காமிச்சாங்க. அப்போ நான் திருமணம் நடந்த ஆரம்பம் அது ரெண்டாயிரத்தி ரெண்டில். அப்போ எனக்கு இந்த ஊரே தெரியாது, கல்யாணம் பண்ண புதுசில் தெரியவே தெரியாது. இந்த சர்ச்சு இந்த கட்டடம் எங்கே இருக்குன்னு நான் கேட்டேன், என் கணவரை கேட்டேன். அப்போ இந்த கட்டடத்துக்கு உனக்கு எப்படி தெரியும், இந்த ஊர் உனக்கு இந்த இடம் எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு சொப்பனத்தில் ஏசப்பா காட்டுறாங்க, அந்த இடம் எங்கே இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், அந்த சபைக்கு நான் போகணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ இந்த இடம் உங்களுக்கு தெரியும்ல, அப்போ நீ வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்த பொழுது அப்போ கீத்து கொட்டாவே இருந்துச்சு கட்டடம், கட்டடமாகவே இல்லை, கீத்து கொட்டா இருந்துச்சு, அப்படியே அலசலாகவே இருந்தது. அப்போ அலசலாக இருக்கும்போது நான் கனவுல கண்டது அப்படியே இருக்குங்க. இங்கே வந்து ஐயாவும் நான் பார்த்த மாதிரியே ஐயாவும் அப்படியே இருக்காங்க. க இடம் தெரியும், ரோடு கீடெல்லாம் அப்படியே தெரியுதுங்க. நான் சொப்பனத்தில் கண்டது போலே இருக்குது. இந்த இடத்துல நின்று சொல்கிறேன், என்னை யாருமே இந்த சர்ச்சை கூட்டிகிட்டே வரல. சர்ச்சை மூலியம் வந்து கனவு சொப்பனத்து மூலியமாக தான் நான் வந்தேன். அந்த மழை வந்து இந்த நாளில் தான் மழை, சரி மழைங்க, காணிக்கை பெட்டி இருக்குங்களே அந்த இடத்துல வந்து ஒரு செம்மழை ஒழுகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து அங்கே மாறணும் அங்கே மாறணும் அப்படியே மாறிக்கிட்டே நாங்கள் ஜெபம் பண்ணோம். அப்போ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதுங்க செம் அந்த மழையிலையும் ஜெபம் பண்ணோம். ஐயா அங்கே முன்னாடி இருந்தாங்க, குடியிருந்தாங்க. அது வரைக்கும் எனக்கு இந்த சபையை பற்றி நல்லா தெரியும். இப்போ நான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்த பிறகு பத்து ஆண்டுகள் பிறகு வந்த பிறகு இந்த கட்டடமாக மாறிடுச்சு. மொதல் கட்டடத்துலேருந்து ரெண்டாவது கட்டடமும் மாறிடுச்சு. அதுக்கு பிறகு நான் பத்து ஆண்டு வந்த பிறகு தான் ஞானஸ்நானமே நான் இப்போ எடுத்தேன். அது வரைக்கும் எனக்கு நல்லா தெரியும். சோத்திரம் ஏசப்பாவுக்கு நன்றிங்க.
ஹல்லேலூயா. இவங்க சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி அடிக்கடி சபையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சவங்க லதா சிஸ்டர் தான். நீங்கள் டக்குன்னு எந்திரிக்காமல் இருந்துட்டீங்க, சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் பாட்டுக்கு இருந்துட்டு அப்புறம் அடுத்தது வந்துக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் முந்திக்கணும். நீங்கள் எந்திரிச்சு வந்துருங்க. அவங்க தான் முதல்ல எந்திரிச்சாங்க, அப்புறம் துர்கா எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. அப்படியே எந்திரிச்சு வந்துருங்க. சிஸ்டர் கவிதா அவர்கள் சபைக்கு வருவதற்கு முன்பு ரொம்ப தீவிரமாக நானும் சிஸ்டர்லாம் ஜெபிச்சுக்கிட்டு இருப்போம், சபையாராக ஜெபிச்சிருக்கிறோம். தரிசனத்தின் மூலம் சொப்பனத்தின் மூலம் கர்த்தர் ஆத்துமாக்களை சபைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி பாருங்க, சபையுடைய கீற்று கொட்டையும் காட்டி ஊழியக்காரையும் காட்டி கர்த்தர் ஆத்மா அனுப்பியிருக்கார். கர்த்தர் ஜெபத்திற்கு கேட்ட பதில்.